ஜெயின் ஆஸ்ட்ரோ வழங்கும் முழுக்க முழுக்க மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட மூலிகை தூப பவுடர், தீபம் ஆயில், தூப கப் சாம்பிராணி அமேசான் மற்றும் பிளிப்கார்ட்டில் இப்போது விற்பனையில். மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். துஷ்ட சக்திகளை விரட்டி அடித்து நன்மை பயக்கும் ஜெயின் ஆஸ்ட்ரோ.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9092547007.
லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445.
பாலு அவர்கள் வந்து கோர்ட்டில் கேட்கும் போது அங்கே ஜட்ஜஸ் கொடுத்த பதிலடி என்ன அப்படின்னா, நீங்கள் பண்ணுறது எல்லாமே ரொம்ப அசிங்கத்துக்குரிய செயலாக இருக்குது. ஏன்னா வேர்ட்ஸும் இங்கே போட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் அது ஒரு பெரிய காடாக இருந்தாலும் பின்பகுதியாக இருந்தாலும் அகெயின் அது எதுக்குள்ளே வருது அப்படின்னு பார்த்தோம்னா Anna University அப்படிங்கிற கேம்பஸ்குள்ளே தான் வருது.
கேம்பஸ்குள்ள வருது. ஓகே.
அப்போது அதில் இருக்க ஒரு ஒரு மீட்டருக்கும் நீங்கள் தான் பொறுப்பு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து அந்த இடத்துல வந்து கேமரா இல்லைன்னு சொல்லலாம்.
கேமரா இல்லாம.
பாதிக்கப்பட்ட பெண் அவங்ககிட்டயும் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நடந்தப்போ அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்ணீர் மல்க அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, போலீசார் மீதும் யூனிவர்சிட்டி மீதும் சில அதிருப்திகளை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இன்னொன்று, யார் அந்த 14 பேருன்னு நமக்கு ஒரு கொஸ்டின் வந்துச்சு. யார் அந்த சார் மாதிரி 14 பேர் யார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு வந்தது.
ஆமா. டவுன்லோட் பண்ண 14 பேர்.
இந்த இடத்துல நம்ம பார்த்தோன்னா 14 பேரில் 11 பேர் அதை டவுன்லோட் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி.
14 பேர். Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
Anna University விவகாரம் வந்து பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கு. எதிர்க்கட்சிகள் பயங்கரமா அதை வந்து போராட்டங்கள் மூலியமாக மக்கள்கிடையே கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இன்னைக்கு பாமக தொடுத்த ஒரு வழக்கு, அந்த வழக்குல வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு, இந்த விஷயத்தை வந்து போராட்டமா மாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு குட்டு வைக்கிற விதமாக சில விஷயங்களையும் அவங்க சொல்லியிருக்காங்க. எந்த எந்த பாதையை நோக்கி இந்த வழக்கு போயிட்டு இருக்கு?
கண்டிப்பாக. இப்போ நம்ம வந்து முன்னாடிலாம் பார்த்தோன்னா எங்கேருந்து ஆரம்பிச்சது, இது என்ன மாதிரி ஐ மீன் இன்சிடென்ட் நடந்தது, எப்படி கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, எப்படி கேஸாக ஃபைல் ஆச்சு, இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். பட் இப்போ ரீசன்ட் டைமில் அதுவும் ஒரு 4-5 நாட்களாக பார்த்துட்டு இருக்கோம்னா, என்ன பிரச்சனைன்றதை தாண்டி ஃபுல்லாக எந்த பக்கம் திரும்பினாலும் இது வந்து அரசியல் சாயம் பூசப்படுற ஒரு விஷயமா தான் மாறிட்டு இருக்கு. ஸ்டார்டிங் ஃப்ரம் நம்ம பார்த்தோன்னா ஏன் வந்துட்டு போய் கவர்னரை மீட் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கும் நமக்கு என்ன பதிலாக கிடச்சது அப்படின்னா, எல்லா யூனிவர்சிட்டிக்கும் துணைவேந்தர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. துணைவேந்தர் இல்லாத காரணத்தினால அந்த மாநிலத்தோட கவர்னர் தான் வந்துட்டு அங்கே வந்து வேந்தராக இருப்பார். அதனால தான் எல்லாரும் போய் ஆளுநரை பார்க்குறாங்க. அதாவது டிவிகே கட்சியாகட்டும், இல்லை வந்து திரு annamalai அவர்களாகட்டும், யாராகட்டும், ஏடிஎம்கே எல்லாருமே வலியுறுத்துற விஷயம் அதுவாக தான் இருக்குது. மொதல் விஷயமா பார்க்கப்பட்டது. அதனோட விளைவாக கவர்னர் அவர்களே டைரெக்டாக களத்தில் இறங்கி யூனிவர்சிட்டிக்குள்ளே போகிற மாதிரி ஒரு விஷயம் நமக்கு அமைஞ்சுது முதல்ல. ரெண்டாவது பார்த்தோம் இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதாவது இது வந்து போராட்டங்கள் இன்னைக்கு களத்தில் இறங்கின போராட்டம் கிடையாது. இதுக்கு முன்னாடியே எல்லாரும் இறங்கின போராட்டம் தான். ஒன் பை ஒன் நம்ம என்ன பார்த்தோன்னா அரெஸ்ட் அரெஸ்ட் அரெஸ்ட்னு பார்த்துட்டே இருந்தோம். டிவிகே பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகட்டும், அவரை அரெஸ்ட் பண்ணி, இது எப்படின்னா ஒரு அரெஸ்ட்னா உங்களுக்கு ஃபுல் டைமாக இருக்காது. அவங்க அந்த ப்ரொட்டஸ்ட்டை வந்து மேலும் பின்தொடரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மார்னிங்கோ ஆஃப்டர்நூனோ அரெஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு பொது இடத்துல வச்சு ஈவினிங்கில் அவங்களை ரிலீஸ் பண்ணுவாங்க. இதே ஏடிஎம்கே விஷயத்துலையும் நடந்தது. திரு annamalai அவர்கள் கேட்ட விஷயத்துலையும் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. இல்லை இன்னொரு விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னா, நாளைக்கு 3ஆம் தேதி, ஆக்சுவலி 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பாஜக சார்பில் வந்துட்டு மதுரை டு சென்னை மகளிர் அணி சார்பில் வந்து ஒரு நீதி கேட்டு போராட்டம்ன்றதை அறிவிச்சிருக்காங்க, பேரணி.
பேரணி மாரி அறிவிச்சிருக்காங்க.
பட் அதுக்கும் பர்மிஷன் கிடைக்கல.
ம்.
ப்ளஸ் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி நம்ம போலீஸ் பர்மிஷன் கொடுக்கல, நம்ம ஏன் நீதிமன்றத்தை நாடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாமக மூத்த வழக்கறிஞர் திரு பாலு அவர்கள் வந்து கோர்ட்டில் கேட்கும் போது அங்கே ஜட்ஜஸ் கொடுத்த பதிலடி என்ன அப்படின்னா, நீங்கள் பண்ணுறது எல்லாமே ரொம்ப அசிங்கத்துக்குரிய செயலாக இருக்குது. ஏன்னா வேர்ட்ஸும் இங்கே போட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம முன்னாடியே ஒரு விஷயம் பார்த்தோம், என்னன்னா இவர் வந்து அரசியல்வாதிகளோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு, எடுக்கும்போது இவருக்கு ஒரு வேளை பின்புலம் இருக்குமான்னு கேட்டதுக்கும் ஜட்ஜஸ் அப்போ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்க இப்போ காமன் பீப்புள் நார்மலாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் ஒரு செலிபிரிட்டிஸோ ஒரு அரசியல்வாதியோ வரும்போது ஃபோட்டோ எடுத்துப்போம், மேபி அந்த மாதிரி கூட இது இருக்கலாம். ஏன்னா எந்த ஒரு முகாந்திரமும் எந்த ஒரு பிரைமா ஃபேஸையும் இல்லாமல் நீங்கள் ஒருத்தவங்க மேலே குற்றம் சாட்ட முடியாது. இதற்கான விஷயம் அப்படி கூட பார்க்கப்படலாம். நீங்கள் அரசியலை தள்ளி வச்சுட்டு விக்டிம்க்கு என்ன நம்ம பண்ண போகிறோன்றதை பற்றி மட்டும் யோசிங்கன்றது முன்னாடி ரெண்டு ஜஸ்டிஸும், ஜஸ்டிஸ் we லட்சுமி நாராயணன் ஆகட்டும் இல்லை ஜஸ்டிஸ் எஸ்.எம்.
நீதிமன்றம். ம்.
சுப்பிரமணியம் ஆகட்டும், அவங்க சொன்ன விஷயமா இருந்தது. இன்னைக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாமக வந்து இன்னைக்கு இதே மாதிரி போராட்டம் பண்ணுறதுக்காக அவங்க களத்தில் வரும்போது பெர்மிஷன் மறுக்கப்பட்ட காரணத்தினால் மார்னிங் வந்து இந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. தொடுக்கப்பட்டப்போ என்ன சொன்னாங்க ஹைகோர்ட் ஜட்ஜஸ் அப்படின்னா, திரும்ப அதையே தான் வலியுறுத்தியிருக்காங்க, தயவு செஞ்சு அதை அரசியல் ஆக்காதீங்க, ஏன்னா இது வந்து ரொம்ப வெக்கத்துக்குரிய விஷயம். இது வந்து நீங்கள் அரசியல் ஆக்கி இப்போ நீங்கள் பண்ணுற போராட்டம் எல்லாம் ஓகே, பட் அது பண்ணுறது எல்லாமே விளம்பரத்துக்காக பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ தயவு செஞ்சு இது எல்லாத்தையும் விட்டுட்டு, இது எப்படின்னா கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி, கட்சி பார்க்காம எதிர்கட்சி ஆளும் கட்சின்னு எதுவுமே பார்க்காம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செயல்பட்டு ஒரு விமென்கோ கேர்ள்க்கோ அகெயின்ஸ்டாக நடக்கிற ஹராஸ்மெண்ட்டை தடுக்கணும், இனிமேலும் இது நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லி அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, ஈவன் நீதிமன்றம் மூலியமாக கூட.
ஓகே. இன்னொரு விஷயமும் வந்து பார்க்கப்படுது. நீங்க சொல்லியிருந்தீங்க. ஒவ்வொரு ஆண்டு இறுதியிலும் வந்து நீதிமன்றம் ஒரு விடுமுறை காலம் எடுத்துப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
அது முடிந்து வரும்பொழுது சில வழக்குகள விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
அதே போல தான் இப்போ விடுமுறை காலம் முடிந்து இந்த வழக்கானது விசாரணைக்கு எப்போ வரும்?
ஆமாம் இன்னைக்கு கோர்ட்டை ஓப்பன் ஆயிருக்கு ஆக்சுவலி.
ஓகே. எப்போ இந்த வழக்கு திரும்ப விசாரணைக்கு வரும்?
ஆமாம், கண்டிப்பாக. அது வந்து நம்ம திரும்ப பேக் டு அதை பார்க்க போனோம் அப்படின்னா திரும்ப நம்ம இந்த ரிப்போர்ட்ஸை தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ NCW ஆகட்டும், நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். அவங்க சுமோட்டோவாக உள்ளே வந்திருக்காங்க, ஹைகோர்ட் சுமோட்டோவாக விசாரிக்க உள்ளே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயரிங்கில் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது 3 IPS அதிகாரிகள் மூலியமாக விமன் IPS அதிகாரிகள் ஸ்னேகப்பிரியா அவர்கள், பிருந்தா அவர்கள், ஜமால் அவர்கள் 3 பேரும் அவங்க எப்போ அந்த இன்வெஸ்டிகேஷனை முடிச்சு ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு வராங்களோ அப்போ அதுக்கான விடை நமக்கு தெரிய வரும். இன்னும் அவங்க 10 நாள் நீதிமன்றம் காவல் கேட்டு அவங்க விசாரணைகளை அவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது NCW national commission for women, அதாவது மம்தா குமாரி மெம்பர் அவங்க வந்ததாகட்டும், மிஸ்டர் பிரவீன் தீக்ஷித் வந்தவங்க அவங்க விசாரணையை முடிச்சுட்டு அவங்க திரும்ப டெல்லி திரும்பியிருக்காங்க.
அதில் வெளிவந்த தகவல் தான் இன்னைக்கு பெருசாக பேசும் பொருளாக மாறி இருக்கு. நமக்கு இருக்க கேள்விகளும் அதில் இடம் பெற்றிருக்கு.
ஓகே.
ஆக்சுவலி அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க 2 நாள் கிட்டத்தட்ட 7 மணி நேரம் 7 மணி நேரம் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களோட என்கொயரியை உள்ளே போட்டாங்க.
என்ன சொல்றாங்க அவங்க?
அந்த என்கொயரி சர்க்கிள்குள்ளே யார் யாரெல்லாம் கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பெண், பெண்ணினுடைய குடும்பம், அந்த பெண்ணோட தோழன் தோழிகள், அப்புறம் அந்த பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லப்படுற அவர், ப்ளஸ் அந்த கமிட்டி, உள்ளே இருக்க எல்லா கமிட்டி ஒருத்தரையும் விடலை. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்க கமிட்டி. ஏன் வந்து இப்போ Anna university committee Anna university committee பெருசாக பேசப்படுது அப்படின்னா, இப்போ நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்ன மாதிரி வேந்தர் துணைவேந்தர் கான்செப்ட் தான். இந்த யூனிவர்சிட்டியில் துணைவேந்தர் கிடையாது. அதனால என்ன பண்ணியிருக்காங்க அண்ணா யூனிவர்சிட்டிலனா, ஒரு டீமை செட்டப் பண்ணி அந்த இடத்துல இந்த துணைவேந்தர் என்னென்ன விஷயங்களை பண்ணுவாரோ அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே அந்த டீமுக்கு தான் இருந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல யார் ஆன்சரபிள் பார்த்தோன்னா அந்த டீம் தான் நமக்கு answerable. So National Commission for Women அவங்களோட கொஷின்ஸ் எல்லாமே எப்படி இருந்தது அப்படின்னா, அதை நம்ம மீடியாவில் கூட பார்த்துருப்போம். அவங்க வெளியே வந்து சில 3 விஷயங்களை சொன்னாங்க. சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் ரிப்போர்ட் எங்களால் இப்போ கொடுக்க முடியாது, நாங்கள் வந்து சென்ட்ரல் கிட்ட வந்து அதை சப்மிட் பண்ண போகிறோம், ஈவன் கோர்ட்டுக்குமே காப்பி கொடுக்க போகிறோம், அதுக்கப்புறம் எந்த தகவலும் மீடியாவுக்கும் கொடுக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்லியிருந்தாங்க. கேட்ட கொஷின்ஸ் அந்த இடத்துல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூனிவர்சிட்டியில் எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம், அந்த டைமில் சிசிடிவி எங்கே போச்சு? அதுதான் எல்லாருக்கும் இருக்க ஒரு ஒரு சந்தேகங்கள். நம்ம சந்தேகங்கள் எல்லாம் தான் அங்கே கேள்விகளாக மாற்றப்பட்டுச்சு. அவங்க கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, என்னதான் அது ஒரு பெரிய காடாக இருந்தாலும் பின்பகுதியாக இருந்தாலும் அகெயின் அது எதுக்குள்ளே வருது அப்படின்னு பார்த்தோம்னா Anna University அப்படிங்கிற கேம்பஸ்குள்ளே தான் வருது.
கேம்பஸ்குள்ள வருது. ஓகே.
அப்போது அதில் இருக்க ஒரு ஒரு மீட்டருக்கும் நீங்கள் தான் பொறுப்பு.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து அந்த இடத்துல வந்து கேமரா இல்லைன்னு சொல்லலாம்?
கேமரா இல்லாம.
அதே மாதிரி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்க கேமரா எல்லாவோட ஃபூட்டேஜும் உங்களுக்கு வந்துருச்சா? அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு இருக்க எல்லா ஃபூட்டேஜும் உங்களுக்கு வந்ததுன்னா அந்த எந்தெந்த ஃபூட்டேஜ் கிளாரிட்டியாக இருக்குது, எந்தெந்த ஃபூட்டேஜ் வந்து கிளாரிட்டியாக இல்லை. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் எல்லாமே வந்துட்டு அவங்க திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. ப்ளஸ் யார் அந்த பொறுப்பு, அன்றைக்கி அந்த இன்சிடென்ட் நடந்தது வேற யாருக்காவது தெரியுமா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே அவங்க கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட பெண் அவங்ககிட்டயும் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நடந்தப்போ அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்ணீர் மல்க அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, போலீசார் மீதும் யூனிவர்சிட்டி மீதும் சில அதிருப்திகளை அவங்க தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் இப்போ வந்து அவங்க ஒரு 2 லைன் மீடியாவில் சொன்ன விஷயத்துல வெளிவந்த விஷயமா பார்க்கப்படுது.
இந்த வழக்கினுடைய போக்கு அப்படின்றது அந்த யார் கால் பண்ணாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
அந்த FIR release செய்யப்பட்டதும் ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இப்போ கேஸே ஒரு மாதிரி மாறுற மாதிரி இருக்கு. மத்திய அரசின் மீது கை காட்டுற மாதிரி, மத்திய அரசினுடைய அந்த இன்ஃபர்மேஷன் சென்டர் வந்து பொறுப்பேற்கணும் அப்படின்ற மாதிரியான வாதங்கள்லாம் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
அது அது அவங்க கொடுத்த ஒரு விளக்கமுமே வந்து திமுக தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அதை வந்து பேசுபொருளா மாத்திட்டு இருக்காங்க. இந்த FIR release செய்யப்பட்டது யார் பொறுப்பேற்கிற மாதிரி வரும்?
கண்டிப்பா. ஏன்னா இதில் சொன்ன மாதிரி ஸ்டேட்டா சென்ட்ரலா அப்படிங்கிறது போயிட்டுருக்கு. ஏன்னா வேற வேற விஷயம் அப்படிங்கிறதுனால வந்து முன்னாடி ஃபுல்லாக அரசியல் அரசியல் அப்படி சார்ந்து போச்சு. அதுக்கும் ஹைகோர்ட் ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. தயவு செஞ்சு இனிமேல் யாரும் இதில் அரசியலை கொண்டு வராதீங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அரசியல் ஒரு விஷயம் இல்லாமல் நம்ம என்ன பண்ண முடியும், என்ன பண்ண போகிறோம், அதை தான் இப்போ நம்ம பார்க்கணுன்றது மொதல் விஷயம். ரெண்டாவது, இப்போ எல்லாம் பெருமூச்சு விட்ட மாதிரி இருக்குது. இவ்வளோ நாள் நம்ம ஸ்டேட்டை கொஸ்டின் பண்ணிட்டு இருந்தோம், ஏன் FIR league ஆச்சு லீக் ஆச்சு லீக் ஆச்சுன்னு. இப்போ டோட்டலாக அந்த பெர்ஸ்பெக்டிவ் எல்லாமே சென்டர் மேலே மாற ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பக்கம் FIR லீக்கேஜுக்கான சில பேர் கொடுத்த குரல்கள் ஆகட்டும், ஏன் லீக் என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்றதாகட்டும், இன்னொன்று நேஷனல் கமிஷன் ஃபார் விமன் வந்து எடுத்துகிட்டு போன ரிப்போர்ட்ஸ் ஒரு பக்கமாக இருக்கட்டும். ஏன்னா அவங்க இந்த 2 நாள் இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு அவங்க பார்த்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 பெரிய ஆட்களை பார்த்துருக்காங்க, which means higher அஃபிஷியல்ஸை பார்த்துருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தோன்னா நம்ம டிஜிபியை பார்த்து தான் நம்ம சொன்னோம், அதாவது சங்கர் ஜிவால் அவரை பார்த்துருக்காங்க. அருண் கமிஷனரிடம் பல கேள்விகள் கேட்கப்பட்டது. ஏன் அப்படின்னா அவர் தான் முன்னாடி இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸில் இருந்தார். அவர்கிட்ட இருந்து தான் வந்துட்டு கிட்டத்தட்ட எஸ்ஐ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு மாற்றப்பட்டதாகட்டும், ஏன்னா ப்ரிலிமினரி FIR போட்டதுலேருந்து எல்லாமே உள்ளே இருந்தது யாருன்னா, I mean higher official of the investigation process அவர் தான் இருந்திருக்காரு. அவரை மீட் பண்ணியிருக்காங்க. மூணாவது யாரை மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உள்துறை கூடுதல் செயலாளர் தீரஜ்குமார், அவரையும் மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணி என்னென்ன நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. ப்ளஸ் அவங்க சைடு இருந்து கவர்மெண்ட் சைடு இருந்து என்னென்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கப்பட்டிருக்குன்றது அப்படியும் வந்து ரிப்போர்ட்ஸாக எடுத்திருக்காங்க. நாலாவது ஃபைனலாக மீட் பண்ணது சமூக நலத்துறை செயலாளர் வளர்மதி அவர்களை மீட் பண்ணியிருக்காங்க. இந்த 4 பேரை மீட் பண்ணி தான் இப்போ ஒரு ஃபைனல் ரிப்போர்ட் வந்து ரெடி பண்ணப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இதை எடுத்துகிட்டு தான் வந்துட்டு அவங்க சென்ட்ரல் போயிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, நம்ம திரும்ப திரும்ப வந்து இதில் வந்து அரசியல் அரசியல்னு சொல்கிறோம். நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், ஒரு Facebookல ஒரு போஸ்ட் போட்ட ஒரு காவலரையே வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
எஸ்பி அன்பரசன் வேலூர், அவர் வந்துட்டு ஒரு போஸ்டே அந்த இடத்துல போட்டிருக்காரு.
ஓகே.
போட்டுட்டு அவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எஸ்பி அவர்கள் கூப்பிட்டு சஸ்பெண்ட் பண்ணி அந்த போஸ்டை ரிமூவ் பண்ணப்பட்டிருக்காங்க. எல்லாருமே கேட்கலாம், என்னங்க இந்த இடத்துல freedom of speech and expression இருக்கணும், அப்போ ஒரு மனிதனோட அடிப்படை உரிமையை ரத்து செய்யப்படுதா அப்படின்னு. பட் இது எப்படி இருக்குன்னா, எனக்கு தோன்றதை எனக்கு என்ன இருக்கோ அதை நான் பேசலாம். பட் அடுத்தவங்களை குற்றம் சாடி பேசும்போது, அதுவும் ஒரு அஃபிஷியலாக இருந்து பேசும்போது டிசிப்ளினரி ஆக்ஷன் கீழே இந்த விஷயம் வந்து பார்க்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது. மூணாவது விஷயம், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தேசிய தகவல் மையம் CCTNS, crime and criminal tracking network and system இருக்கு இல்லையா? இப்போ எப்படி அது மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்போ அந்த சிஸ்டம், அந்த CCTNS போர்ட்டலை ஃபார்ம் பண்ணது எல்லாமே சென்ட்ரல் தான். ஸோ சென்ட்ரலாக இருக்கும் போது ஸ்டேட் எப்படி அதுக்கு பொறுப்பேற்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க.
அது ஐபிசிலேருந்து பிஎன்எஸ்க்கு அந்த மாத்துன டைம் வந்து சில டெக்னிக்கல் எரர் வந்து வந்துட்டு இருக்கு.
டெக்னிக்கல் கிளிச் அப்படிங்கிற விஷயம் மாறுபடலை.
கிளிட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, அப்படி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அதனால கூட இது ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ஐசி வந்து சொல்லப்படுது. என்ஐசி என்ன சொல்றாங்கன்னா, அப்படி கூட வந்திருக்கலாம் மேபி அப்படின்னு வந்திருக்கலாம் அப்படின்றாங்க.
மேபி அங்கேயுமே எப்படின்னா இதுதான் சொல்லலை, இருக்கலாம், இதனால ஏற்பட்டிருக்கலாம்
ஆமா. இருக்கலாம். ஏற்பட்டிருக்கலாம். அத நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா தமிழ்நாடு காவல்துறைக்கு ஐபிசில இருந்து பிஎன்எஸ்க்கு மாத்தும்போது டெக்னிக்கல் எரர் வருது. அதனால வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து இது பொறுமையா அப்லோட் பண்ணுவோம் அப்படின்னு அந்த அந்த சென்சிபிள் இல்லாம பண்ணிட்டாங்களோ?
அப்படின்றதும் ஒரு விஷயமா இருக்குது. இது ஆக்சுவலி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த என்கொயரி ப்ராசஸ் வந்துட்டு அவங்களா முன் வந்து எடுக்கப்படல. இது வந்து ஒருத்தர் லெட்டர் எழுதி தான் இந்த விஷயம் இப்போ வந்து ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாடு அரசு குற்ற ஆணைய காப்பகம், அதோட ஏடிஜிபி அவர் வந்து ஒரு லெட்டர் எழுதினதுனால தான் இந்த விஷயம் வந்துட்டு சென்ட்ரலுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு.
யாருக்கு எழுதுறாங்க?
இந்த மாதிரி இது வந்து ஒரு FIR leakage வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ ஏன் நம்ம ஸ்டேட்டு போலீஸு கமிஷனருன்னு ஏன் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்? இந்த போர்ட்டலை ஃபார்ம் பண்ணது யார்? நம்ம ஏன் அங்கேருந்து என்கொயரி ப்ரொசீஜர் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்துட்டு அந்த தேசிய தகவல் மையமோட டைரக்டர் அருண்மொழிவர்மன் அவங்களுக்கு வந்து ஸ்டேட் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ, அதாவது அவங்க மூலியமாக வந்து இந்த லெட்டர் வந்து அனுப்பப்படுது. அனுப்பும்பொழுது அவங்க ஃபஸ்ட்டு என்ன விளக்கங்கள் கொடுக்குறாங்கன்னா, நம்ம ஐபிசி ஆகட்டும் இல்லை பிஎன்எஸ் ஆகட்டும், அஃபென்ஸ் அகேன்ஸ்ட் விமென் அண்ட் சில்ட்ரன் நமக்கு ஒரு சாப்டரே இருக்குது. அதாவது சாப்டர் 5ன்னு சொல்லுவோம். அதில் செக்ஷன் 62லேருந்து செக்ஷன் 79, 80 வரைக்கும் என்னென்ன இருக்கோ அதில் ஒரு 6-7 செக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது வந்து இந்த கேங் ரேப்பு, விமனை வந்து அவங்க மாடஸ்டி, விமன்ன்ற அடையாளத்தை யாராவது கொச்சப்படுத்துகிற மாதிரி பண்ண விஷயங்கள், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், அப்யூஸ், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான எஃப்ஐஆரை போர்ட்டலில் ஏறும். சிசிடிஎன்எஸ் போர்ட்டலில் ஏற்றுவாங்க. ஆனால் ஆட்டோமேட்டிக் பிளாக்கேஜ் ஆகிடும். அது போர்ட்டல் வடிவமைக்கப்பட்டதே அந்த விதத்தில் தான்.
ஓகே.
அது யார் யார் வியூ பண்ணலான்னா அந்த சம்மந்தப்பட்ட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், அந்த ஸ்டேஷனோட ஐஓ வியூ பண்ணலாம். தென் அந்த ஒரு மாநிலத்தோட higher officials, for example commissioner, SP, JCDC, இந்த மாதிரி யாரோ அவங்க மட்டும் தான் வியூ பண்ண முடியும். ஸோ இப்போ நமக்கு என்னன்னா இன்னும் இந்த இடத்துல சந்தேகம் அதிகமாகுது. ஆட்டோமேட்டிக்காக போர்ட்டலில் ஒரு பிளாக்கேஜ் வச்சுருக்கீங்க, பிளாக்கேஜ் இருந்தும் ஏன் வந்து அது வந்துட்டு லீக் ஆச்சு?
டெக்னிக்கல் எரர் அப்படின்றாங்க.
அதே தான் திரும்ப கொண்டு வராங்க. ஆக்சுவலி உங்களுக்கு ஸ்டேட்டோ சென்ட்ரோ மாற்றப்பட்டதே தவிர அந்த டெக்னிக்கல் கிளிட்ஸ்ன்ற வார்த்தைகள் வந்து இன்னும் மாற்றப்படவே இல்லை. அதுக்கு அவங்க என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அந்த இடத்துல பார்த்தோம்னா, மைக்ரேஷன் ப்ராசஸில் இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஐபிசி டு பிஎன்எஸ்ல இந்த மைக்ரேஷன் 1 to 1லேருந்து போகிற இடத்துல வந்து இந்த மாதிரி மாறி இருக்கு. ப்ளஸ் அதை நாங்களும் ஒத்துக்கிறோம். ஒரு விமனுக்கு வந்து ஒரு அஃபென்ஸ் நடக்குது, இல்லை ஒரு சில்ட்ரனுக்கு ஒரு அஃபென்ஸ் நடக்குது, இல்லைன்னா குற்றவைகள் தீவிரவாதம் சம்மந்தப்பட்ட ஒரு சென்சிட்டிவான கண்டென்ட்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சென்சிட்டிவான கண்டென்ட் எஃப்ஐஆர் எதுவுமே நார்மல் பீப்புளால் டவுன்லோட் பண்ண முடியாத வகையில் தான் சிசிடிஎன்எஸ் அமைக்கப்பட்டது. இருந்தும் இதுக்கு நமக்கு என்ன திரும்ப கிடைக்கிற ஒரே ஆன்சர் டெக்னிக்கல் கிளிட்ச் அப்படியா மட்டும்தான் இருக்கும்.
ஓகே. இதுக்கு டெக்னிக்கல் எரருக்கு ஏதோ ஒரு ஹியூமன் தானே பொறுப்பு இருக்கணும். அல்லது இதுக்கு யாருக்குமே பொறுப்பு இல்ல அப்படின்னு தட்டி கழிச்சுட்டு போயிடலாமா?
அது நம்ம ஆல்ரெடி நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி செக்ஷன் 73 அதுக்கு தான் இன்வோக் பண்ண சொல்லியிருக்காங்க பிஎன்எஸ்ல. இப்போ நம்ம சொன்ன மாதிரி என்னதான் ஒரு பெரிய லெவலில் ஒரு ரோபோட்டே வந்தாலும் அந்த ரோபோட்டை ஃபைனலி வந்து யார் வந்து இயக்கிறதுக்கு வேணும்னா ஒரு ஹியூமன் பீயிங் தான் வேணும். அப்போ கண்டிப்பாக இதுக்கு மேபி இந்த போர்ட்டல் கொண்டு வந்தவங்களா இருக்கட்டும், இல்லை இது கண்ட்ரோலில் இருக்க போலீஸ் அஃபிஷியலாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அது லீக் பண்ணவங்க மேலே எஃப்ஐஆர் போடணும். அதுதான் ஹைகோர்ட்டும் சொல்லியிருக்காங்க. 2 பொதுநல வழக்கு நம்ம வந்ததுன்னு பார்த்தோம் ஆக்சுவலி எஃப்ஐஆர் லீக்கேஜ்க்காக மட்டுமே. ஸோ தயவு செஞ்சு அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுங்க. போட்டுட்டு 3 ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை அவங்களுக்கு கொடுக்கலாம்ன்ற ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இன்னொன்று, யார் அந்த 14 பேருன்னு நமக்கு ஒரு கொஷின் வந்துச்சு. யார் அந்த சார் மாதிரி 14 பேர் யார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு வந்தது.
ஆமா. டவுன்லோட் பண்ண 14 பேர்.
இந்த இடத்துல நம்ம பார்த்தோன்னா 14 பேரில் 11 பேர் அதை டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி 14 பேர் வியூ பண்ணது.
14 பேர்னு சொன்ன. ஓகே.
ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா வியூ எஃப்ஐஆர் நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்லிடுறேன். சிசிடிஎன்எஸ்ல எப்படி டவுன்லோட் பண்ண முடியும் ப்ராசஸ் அப்படின்னா, இந்த சிசிடிஎன்எஸ் போர்ட்டலுக்குள்ளே போனீங்கன்னா வியூ எஃப்ஐஆர்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். இன்னொன்று இப்போ எல்லாருமே கேட்கலாம், எப்படிங்க அந்த 14 பேர் கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற கேள்விக்கான பதில் என்னன்னா, நீங்கள் உள்ளே போனோடனே வியூ எஃப்ஐஆர் போடுறப்போ உங்கள் மொபைலுக்கு ஓடிபி வந்து தான் உங்களால் ஆக்சஸே பண்ண முடியும்.
ஓகே.
ஏன்னா அந்த சிசிடிஎன்எஸ் எதுக்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா, இந்தியாக்குள்ளே இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷன், அதாவது எவ்ரி திங் அண்டர் ஒன் ரூஃப்னு சொல்லுவோம், ஒரு ஹப் மாதிரி. அதுக்குள்ளே போயிட்டு யாருக்கு எப்போ என்ன எஃப்ஐஆர் வேணாலும் வியூ பண்ணிக்கலாம். அது எப்படி வியூ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக வியூ பண்ணலாம். ஒன்று வந்து உங்களுக்கு அந்த க்ரைம் நம்பர் தெரிஞ்சா, அதாவது எஃப்ஐஆர் நம்பர் தெரிஞ்சா. தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அக்யூஸ்டு பேர், ஃபார் எக்ஸாம்பிள் அக்யூஸ்டு பேர் XYZன்னு ஏதாவது ஒன்று இருக்குன்னா அதில் எக்ஸ்ன்னு போட்டுட்டு அது எந்த காவல் நிலையம் உட்பட்டு நடந்தது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கோட்டூர்புரமா, அண்ணா நகரா, மகளிர் காவல் நிலையமா, அதை பேரை நீங்கள் போட்டுட்டனால ஆட்டோமேட்டிக்காக அந்த எஃப்ஐஆர் உங்களால் வியூ பண்ண முடியும்.
ம்.
இது வந்து நார்மலாக யார் வேணால் பண்ண முடியும். இப்போ நான் சொன்ன இந்த மூணு விஷயம் அதில் எக்ஸப்ஷனல். அதாவது குழந்தைங்களுக்கு அகேன்ஸ்டாக, விமனுக்கு அகேன்ஸ்டாக தீவிரவாத செயல்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக் பிளாக்கேஜ் இருக்கும் சிசிடிஎன்எஸ்ல இருந்தால். சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த இடத்துல நமக்கு அதாவது அந்த சார்ந்தவங்க தேசிய தகவல் மையம் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது இந்த இடத்துல. இப்போ 14 பேர்லேருந்து என்னங்க 11ஆ குறைச்சிட்டிங்க அப்படின்னு கேட்டால், வியூ எஃப்ஐஆர் 14 பேர், அதை வந்து டவுன்லோட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா 11 பேர். 11 பேர் அவங்க மேலே இப்போ கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு இப்போது கேட்டுட்டு இருக்காங்க. Which means என்னென்ன கேஸ் போட சொல்கிறாங்கன்னா, இவங்க அந்த எஃப்ஐஆரை பரவ விட்டதுக்கான சஸ்பெக்ட் இவங்க மேலே இருக்குது அப்படின்னு எஃப்ஐஆர் போடுங்க. மேபி நம்ம சொன்னோம் இல்லையா செக்ஷன் 73.
இப்ப அவங்க மேல கேஸ் போட்டுட்டா, காவல்துறை அதிகாரிகள் மீது குற்றம் இல்லாத மாரி ஆயிடுமா? இல்ல காவல்துறை அதிகாரிகள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படுமா?
இல்லை, கண்டிப்பாக அவங்க மேலே பேசிக் ஆல்ரெடி நம்ம எஃப்ஐஆர் போட சொன்னது அப்படி தான் இருக்க போகுது. ப்ளஸ் இப்போ அடிஷ்னலாக இவங்களையும் உள்ளே கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
உள்ள கொண்டு வருவாங்க. ம்.
மேபி இவங்களும் சஸ்பெக்டாக இருக்காங்க இல்லையா. இப்போ எஃப்ஐஆர் வியூ எஃப்ஐஆர் கூட விட்டுருங்க, என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க டவுன்லோட் பண்ணல அந்த இடத்துல. எல்லாரும் நினச்சிக்கலாம் என்னங்க யாரோ எங்கேயோ பார்த்தாங்க. நான் சொன்ன இந்த இப்போ நீங்கள் கண்டிப்பாக மொபைல் நம்பர் போட்டு ஓடிபி வாங்கியிருப்பீங்க. மொபைல் நம்பர் வச்சு நீங்கள் யார் என்னென்ன டீட்டெயில் எடுத்துடலாம் இல்லையா. அப்படி எடுக்கப்பட்ட டீட்டெயில் தான் இந்த 14 பேர் 11 பேரோட டீட்டெயில். ஸோ போலீஸ் மேலே யார் அது போலீஸாக இருக்கட்டும், இல்லை அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ரிலேட்டடாக யாரோ ஒரு பர்சன் அங்கே உட்காந்துருக்கவங்க ஆகட்டும், சிஸ்டம் கண்ட்ரோலாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்க மீது இந்த எஃப்ஐஆர் போடப்பட தான் போகுது. அந்த எஃப்ஐஆர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட தான் போகுது. அதே தான் இந்த 11 பேர் மேலேயும் நடக்க போகுது இப்போ.
ஓகே. இதுவரை வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. முதல்வர் வந்து இத்தன நாட்கள் ஆகியும் எதுவுமே பேசாம இருக்காங்க. ஒருவேளை இது பேசுனா ஏதாவது லீகலா பிரச்சனை வரும். அந்த மாரி என்ன இருக்கா? ஏன் அவங்க ஒரு அறிக்கை கூட விடாம இருக்காங்க? என்ன காரணமா இருக்கும்?
கண்டிப்பாக. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் ப்ரொசீடிங்ஸ் இருக்கப்போ அதை பற்றி பெருசாக விமர்சிக்க யாராலையுமே முடியாது. இப்போ எல்லாருமே அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ சஸ்பெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கோம். இப்போ அவரும் என்ன சொல்லியிருக்காருன்னா, விமனுக்கு நாங்கள் கூட நிற்கிறோன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வந்திருக்கு. என்ன இருந்தாலும் விமன் வந்து அப்கிரேட் ஆகிட்டே இருக்காங்க, விமனுக்காக கூட நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருந்துட்டு இருக்கு. இவங்க கனிமொழி ஆகட்டும் அவங்களுமே ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. முதல்வராகட்டும் இல்லை யாராகட்டும் ஒரு பெண்ணுக்கு ஒரு அநீதி நடந்தால் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம், அதுக்கான விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இப்போ எல்லாருமே சொல்கிற விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, யாரை வேணால் இருந்துட்டு போட்டவங்க, தப்பு பண்ணவங்க, அதை பற்றி கவலை கிடையாது, சட்டம் அவர்கள் மீது பாயும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து இங்கே இப்போ நம்ம இதில் பார்த்தோம், ஓகேப்பா ஸ்டேட்லேருந்து சென்ட்ரல் போயிடுச்சு, நம்ம பெருமூச்சு விட்டாச்சு, நம்ம எல்லாமே உட்காந்தாச்சு. சென்ட்ரலில் வந்துட்டு இப்போது இந்த சிசிடிஎன்எஸ் மேலே ஒரு வழக்கு பதியுங்க அப்படின்னு சொல்லி புதுசாக ஒருத்தர் குரல் கொடுத்துட்டு இருக்காரு ஆக்சுவலி அந்த இடத்துல. சரிங்க, அவங்க இப்படி ஒரு இப்போ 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 நம்மளே பேசிகிட்டு இருக்கோம், கொடுத்த விளக்கம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா?
உங்களுக்கோ எனக்கோ பார்க்குற பப்ளிக்ஸ்க்கோ யாருக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக அந்த இடத்துல இருக்க போகிறது கிடையாது. அதனால தான் பார்த்தோன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோட மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா வந்துட்டு, இந்த சிசிடிஎன்எஸ் இருக்கு இல்லையா, இவங்க இந்த மாதிரி FIR லீக்கேஜ்னு சொல்லி விட்டுடுறாங்க. ப்ளஸ் அந்த போர்ட்டலே பிளாக்கேஜ் சிஸ்டம் உடைய போர்ட்டல் தான். இவ்வளோ இருந்தும் ஏன் FIR league ஆச்சு, தயவு செஞ்சு அந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு அவர் சொல்லியிருக்கார் இந்த இடத்துல.
ஓகே. இப்போ இதற்கான முடிவாக அந்த யார் இந்த சார் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க, இதை வந்து அரசியலாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இனிமே வந்து இந்த யார் இந்த சார் அப்படின்ற முன்னெடுப்பு வச்சு எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்யாம இருப்பாங்களா? எப்படி பார்க்கலாம் இதை?
கண்டிப்பாக இப்போ எதிர்கட்சி நீங்கள் அரசியல் அப்படின்னா யார் அந்த சார் டேகை தாண்டி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. இப்போ எப்படின்னா ஒன்று மாற்றி ஒன்று ட்ரெண்டு தான். இப்போ 2 நாளைக்கு யார் அந்த சார் போகும், அதுக்கு வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நமக்கு சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸில், அது வந்துட்டு நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு. இப்போ ஓகே அந்த டேக் போயிடுச்சு அப்படின்னா புதுசாக அந்த பரபரப்பை கிளப்புறதுக்காகவோ இல்லை விளம்பரத்துக்காகவோ அவங்க புதுசாக ஒரு விஷயம் ஆரம்பிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த யார் அந்த 14 பேர் ஆரம்பிச்சிருச்சு, இப்போ அந்த ஹேஷ்டேக் ஆரம்பிச்சாச்சு, அந்த 14 பேர் டவுன்லோட் பண்ணவங்கள நீங்கள் என்ன பண்ணீங்க? ரெண்டாவது மூணாவது வந்து என்ன அப்படின்னா NCW வந்துட்டு போயிருக்காங்க, அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்க, என்ன ரிப்போர்ட் கொடுக்க போகிறாங்க, இந்த மாதிரி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒரு ஒரு விஷயங்கள் வரதான் போகுது. ஸோ ஹைகோர்ட் சொன்ன பிறகும் இதை வந்து அரசியல் ஆக்குறாங்க யாராவது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு கூட நடவடிக்கை பாயலாம்.
ஓகே. ஹைகோர்ட் வந்து இன்னைக்கு தான் வந்து இந்த கருத்தை தெரிவிச்சிருக்காங்க.
ஆமாம்,
இதற்கு முன்பாக வள்ளுவர் கோட்டத்துல இந்த வழக்கு தொடர்பாக போராடிய யாருக்குமே வந்து அனுமதி வந்து மறுக்கப்பட்டுச்சு.
மறுக்கப்பட்டது.
ஏன் அந்த அனுமதி மறுக்கணும்? அவங்க வந்து போராடி போலாம் இல்லையா?
ஆமாம்,
அது அது ஒரு பேசிக்கான ஒரு ரைட்ஸ் வந்து மறுக்கிற மாதிரி இல்லையா?
புரியுது. ஆக்சுவலி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பேசிக்கான ரைட்ஸ்ன்றதை தாண்டி ஏன் வந்து இது வரைக்கும் போராட்டம் பண்ணவங்க எல்லாரையுமே நீங்கள் அஸ் பர் லாவே நம்ம போகலாம், அரெஸ்ட் பண்ணி வச்சாங்க அப்படின்னாலும் பப்ளிக் நியூசன்ஸ் கிரியேட் பண்ணுற ஒரு விஷயத்துல தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிவிகே ஆகட்டும் இல்லை மற்ற கட்சிகள் ஆகட்டும் நின்று பாம்ப்ளெட் ஏந்துறது ஒரு விஷயம். இப்போ இது நம்ம டிஃப்ரென்சியேஷன் கொண்டு வரலாம். இப்போ நின்று நீங்கள் ரோட்டில் போயிட்டு பாம்ப்ளெட் கொடுக்குறீங்க அப்படின்னா அதனால கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே இருக்க டிராஃபிக்ஸ் வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க, டிராஃபிக் அதிகமாகும்.
ம். ஓகே.
ஸோ which means again ஒரு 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 பப்ளிக் அட் லார்ஜ் வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, அது பப்ளிக் நியூசன்ஸ். பாம்ப்ளெட்ஸும் அதே மாதிரி தான். நீங்கள் என்னதான் ஒரு இடத்துல நின்று ஒரு கோஷங்கள் எழுப்பி ஒரு குரல் கொடுத்து ஒரு பாம்ப்ளெட்ஸோ இல்லை ஏதோ ஒன்று வந்து நீங்கள் பண்ணாலும் போகிற வர பொதுமக்கள் கண்டிப்பாக ஒரு நிமிஷம் நின்று அங்கே திரும்பி பார்த்துட்டு தான் போக போகிறாங்க.
சரி.
ஸோ அவங்க நிற்கிறதுனால திரும்ப அந்த இடத்துல டிராஃபிக் ஜாம் ஆக போகுது. ஸோ இது எல்லாமே பெர்ஸ்பெக்டிவ் எதில் பார்க்கப்படுது அப்படின்னா பப்ளிக் நியூசன்ஸ் ஒன்று. ரெண்டாவது யாரும் இந்த விஷயத்தில் எதுவும் தப்பான இன்ஃபர்மேஷன்ஸ் கொண்டு போய் பப்ளிக் கிட்ட சேர்த்துடக்கூடாது. ஏன்னா இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த விஷயத்த பண்ணுறேன், நான் நல்லவன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஆப்போசிட்ல இந்த தவறான விஷயம் பண்ணுறாங்க, அதனால நான் நல்லவன் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கு தான் இங்கே நிறைய விஷயம் நடக்குது. அதை தான் ஒரு வேளை அரசியல் கட்சிகள் ட்ரை பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இதில் பார்க்கப்படுதுங்க.
அதனால தான் நீதிமன்றம் இதை அரசியலாக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ?
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா நீங்க ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம சொன்ன மாதிரி அரசியல் ஆக்க ஆக்க நம்ம என்ன பர்பஸ்க்காக போராடுறோம்னு இங்கே மறந்துடுது இல்லை. இப்போ இந்த விஷயத்தை பற்றி மட்டும் பேசலையே கட்சிகள், இதுக்கு முன்னாடி இவங்க இதை பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி இவங்க இதை பண்ணாங்க. ஸோ எப்படி ஆகுதுன்னா என்ன பேஸ் பர்பஸ்க்காக நம்ம உள்ள இருக்கோன்றதே மறந்துட்டு அவங்களுக்குள்ள 1 to 1 சண்டை மாதிரி மாறுது இது இப்போ. அதுதான் விஷயமா பார்க்கப்படுது.
ஓகே. வெயிட் பண்ணி பார்க்கலாம் மேடம், அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி.
நன்றி.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம ThiruvarulTVக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.